வணக்கம். இன்னைக்கு குறுந்தொகையில் நாம் முதல் பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் குறிஞ்சி திணையில் அமைஞ்சது. அது என்ன குறிஞ்சி திணை? சங்க இலக்கிய அகப்பாடல்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற ஐந்து திணைகளாக வகுத்து வச்சிருக்காங்க. திணைனா ஒழுக்கம். இந்த ஐந்து திணைகளுக்கும் ஒவ்வொன்றுக்கும் அது சார்ந்த ஒழுக்கங்கள் இருக்கு. மற்ற நாளையும் அந்தந்த பாடல்கள் வரும்போது பார்க்கலாம். இன்னைக்கு வந்து குறிஞ்சியை பற்றி மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு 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 குவிக் இன்ட்ரோடக்ஷன் தான். குறிஞ்சியை பற்றி மட்டுமே மணிக்கணக்காக பேசலாம், அது நம்மளுடைய நோக்கம் இல்லை. ஒரு ஒரு ஹை லெவல் இன்ட்ரோடக்ஷன், ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மட்டும் பார்த்துட்டு போவோம். பேர்டு மேலேருந்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா ஒரு மலை தெரியுது. குறிஞ்சிங்கிறது மலை, மலை மலை சார்ந்த இடங்கள். மலை சார்ந்த இடங்கள்னா அடிவாரம், மலை சார்ந்த எல்லா பகுதிகளையும் நீங்கள் நினச்சிக்கலாம். குறிஞ்சி பாடல்கள் இந்த இடங்கள்ல தான் நடக்கும். அதுக்கு உண்டான கருப்பொருள்கள்னு சொல்லுவாங்க. அதாவது குறிஞ்சி நிலத்துக்கு உண்டான தெய்வம், குறிஞ்சி நிலத்துக்கு உண்டான மிருகங்கள், குறிஞ்சி நிலத்துக்கு உண்டான பூக்கள், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் தான் பாட்டில் வரும். இப்போ இந்த இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முதல் குறிஞ்சி பாடல். இந்த மாதிரி இன்னும் நூறுக்கு மேற்பட்ட குறிஞ்சி பாடல்கள் குறுந்தொகையில் இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து குறிஞ்சியோட முழு இலக்கணமும் புரியும். பட் இப்போதைக்கு அது மலை, மலை சார்ந்த இடங்கள், மலையில இருக்கக்கூடிய தெய்வம், மலையில் இருக்கக்கூடிய பூக்கள், மலையில் இருக்கக்கூடிய மிருகங்கள், அதெல்லாம் தான் அந்த பாடல்ல வரும். இது வந்து ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு அதாவது இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு நம்ம நம்ம எல்லாருமே சாதாரணமாக சொல்றோம், ஒரு ஒரு சந்தோஷமான விஷயத்தை பற்றி பேசும்போது அந்த என்விரான்மெண்ட்டும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு பயங்கர டிராஃபிக்கான ஒரு சுற்றி புகை மண்டிக்கிட்டு இருக்கிற ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு யாராவது ஒருத்தர் ஒரு சந்தோஷமான செய்தியை சொன்னால் கூட அதை வந்து நம்மளால் அவ்வளோ இன்பமாக அனுபவிக்க முடியாது. அதே வந்து கேண்டில் லைட் டின்னருங்கிறாங்க. ஒரு லவ்வர்ஸ் வந்து ஒரு வீட்டில் இருக்கிற எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு ஒரே ஒரு கேண்டிலை மட்டும் எரிய வச்சுட்டு அங்கே சாப்பிட்டுக்கிட்டே அப்படி பேசினா சும்மா சாதாரணமாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிற விஷயம் கூட ரொம்ப ரொமான்டிக்காக கேட்கும். அந்த மாதிரி குறிஞ்சி நிலத்துக்கான தன்மை இது. குறிஞ்சி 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 நிலம்ங்கிறது வந்து காடும் சாரி மலையும் மலை சார்ந்த இடங்களும். அடுத்து குறிஞ்சி நிலத்துக்குரிய உணர்வு என்ன? இது வந்து என்விரான்மெண்ட். குறிஞ்சி நிலம் வந்து மலை, அதுக்குண்டான உணர்வு என்னன்னா கூடல். கூடல்ங்கிறது ஒரு காதல், காதல் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இதுல வந்து நம்ம அடக்கிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு உணர்வுகள் இருக்கு. இந்த மாதிரி அந்த மாதிரி குறிஞ்சியை பொறுத்த வரைக்கும் கூடல், சந்தோஷம், ஹாப்பினஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதுதான் வந்து குறிஞ்சி நிலத்தோட குறிஞ்சி நிலம் பிளஸ் குறிஞ்சி பாடல்களோட ஒரு ஹை லெவல் இலக்கணம். அதோட நம்ம நிறுத்திக்குவோம். இப்போ பாடலுக்கு போகலாம். பாடலை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பாடலை எழுதியவர் பேர் வந்து திப்புத்தோழர் அப்படின்னு பேர்.
பாடலோட சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துருவோம். அது என்ன சுச்சுவேஷன் அப்படின்னா, குறு குறுந்தொகையில் எல்லா பாடல்களுமே ஒரு மினி நாடகங்கள் தான். ஒரு காட்சி, அந்த காட்சியை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பாடலை பார்த்தோம்னா பாடல் இன்னும் கூடுதலாக ருசிக்கும். இப்போ காட்சியை சொல்கிறேன். ஒரு காதலன் காதலியை பார்க்கறதுக்காக வரான். ஞாபகம் வச்சுக்கோங்க, குறிஞ்சிங்கிறது மலை, ஹில் ஸ்டேஷன், ஒரு ஹில் ஸ்டேஷன். அந்த கிளைமேட் அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. ஆசையாக காதலியை பார்க்கறதுக்கு வரான். அங்கே பார்த்தா காதலியில் அவளோட தோழி தான் இருக்கா. இந்த தோழிங்கிறது ரொம்ப அகப்பாடல்களில் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர், அடிக்கடி வருவா. பல உணர்வுகளை கடத்துறதுக்கு அவள் வந்து ஒரு அருமையான கருவியாக பயன்படுவாள். அவளுக்கு வந்து தலைவி மேலே இருக்கிற அக்கறை வந்து நம்மளை வந்து ரொம்ப நிகழ வைக்கும். அதுக்கான காட்சிகளெல்லாம் தொடர்ந்து பார்ப்போம். இன்னைக்கு வந்து அந்த தோழி அங்கே நின்றுட்டு இருக்கா, காதலன் வரான். எங்கடா காதலியை காணமே, யோ மட்டும் நிற்கிறாளே, ஏன் அவள் வரல அப்படின்லாம் மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே பக்கத்தில் வரான். அவள் தோழி கேட்குறா, என்ன அது? என் காதலியை பார்க்க வந்தேன். கையில் என்ன வச்சிருக்கேன்? பூ வச்சிருக்கேன். என்ன பூ? செங்காந்தள் பூ அப்படின்னு சொல்கிறான். காந்தல்ல வந்து வெண்காந்தலும் உண்டு, செங்காந்தலும் உண்டு. அவங்க கொண்டு வந்திருக்கிறது வந்து செங்காந்தல். அவ வந்து தோழி வந்து சிரிச்சுட்டு சொல்றா, என்ன நீ செங்காந்தள் பூவை போய் கொண்டு வந்திருக்க அப்படிங்க. ஏன் கொண்டு வரக்கூடாதா? அந்த பூக்கு என்ன குறைச்சல்? ஏன் யாராவது திருப்பதியில் வந்து லட்டு, திருப்பதியில் இருக்கிறவங்கள பார்க்க போகும்போது லட்டு வாங்கிட்டு போவாங்களா? திருநெல்வேலியில் இருக்கிறவங்கள பார்க்க போகும்போது அல்வா வாங்கிட்டு போவாங்களா? அந்த மாதிரி தான் நீ எங்களை பார்க்கும்போது செங்காந்தள் மலரை கொண்டு வந்தது இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோழி இந்த பாட்டில் சொல்ல போகிறான். அதுதான் இந்த பாட்டு, திப்புத்தோளார் எழுதின முதல் பாட்டு. பாட்டை முதல்ல பார்ப்போம். செங்களம் படக் கொன்று அவுணர் தேய்த்த செங்கோல் அம்பின் செங்கோட்டு யானை கழல் தொடி சே எய் குன்றம் குருதி பூவின் குலை காந்தட்டே. இதுதான் பாடல். நாலே நாலு வரி தான், ரொம்ப எளிமையான பாடல். பிரித்து படித்தா தெளிவாக புரிஞ்சிடும். செங்களம், செம்மையான களம். களம்ங்கிறது போர்க்களம். போர்க்களம் ஏன் செம்மையாகுது, ஏன் சிகப்பாகுதுன்னா அடுத்த வரியில அதுக்கு வேற அர்த்தம் இருக்கு. கொன்று அவுணர் தேய்த்த, அவுணர்ங்கிறது அசுரர்கள், அசுரர்களை கொன்று போர்க்களத்தை சிவப்பாக்கிய செங்கோல் அம்பு, சிகப்பான வேல். அதை தான் அந்த செங்கோல் அம்பு அப்படிங்கிறது வந்து குறிக்குது. சிவப்பான கோல், கோல் உடைய அம்பு. வேல்னு சொல்லலாம், ஏன்னா முருகனை பற்றி சொல்றதுனால வேல்னு சொல்லலாம். இந்த இடத்துல அம்புன்னு எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதாவது களத்துல அசுரர்களை கொன்ற ஒரு சிகப்பான அம்பு. களமும் சிகப்பு, அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. களம் சிகப்பு. ஏன் காரணம்னா அந்த அவுணர்களுடைய, இல்லை செம்மண் நிலம்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், செம்மண் நிலமா இருக்கலாம், அல்லது அங்கே கொல்லப்பட்ட அசுரர்களுடைய ரத்தம் பூரா அங்கே சிந்தி சிகப்பாக இருக்கலாம். இது வே அம்பு, கையில் இருக்கிற அம்பும் சிகப்பாக இருக்கு. ஏன்னா பகைவர்களை கொன்னு இருக்கு. அடுத்து செங்கோட்டு யானை. செங்கோட்டு யானை, கோடு அப்படின்னா கொம்புன்னு அர்த்தம். அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக கொஞ்சம் லேட்டர் பார்க்கலாம். செம்மையான கொம்பு, அதாவது தந்தத்தை உடைய யானை. ஏன் யானை தந்தம் வெள்ளை வெள்ளையாக தானே இருக்கும், நாங்கள் சிகப்பாக பார்த்ததே கிடையாது அப்படின்னா அது ஒரு போர்க்காட்சி. போர்க்களத்தில் இருக்கிற யானை என்ன பண்ணும்? எதிரிகளை குத்தும். அப்புறம் அதனுடைய அம்பு, அதனுடைய கொம்பு வந்து நிச்சயமாக சிகப்பாக தான் இருக்கும். ஸோ அம்பும் இருக்குது, கொம்பும் இருக்குது இந்த வரியில. செங்களம் படக்கொன்று அவுணர் தேய்த்த செங்கோல் அம்பின் செங்கோட்டு யானை கழல் தொடி. கழல் அப்படிங்கிறது வந்து வீரக்கழல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு வகையான நகை, காலில் அணிஞ்சுக்கிற ஒரு வளையல் அப்படின்னு சொல்லலாம் கழல். இவற்றை அணிந்த சே எய் குன்றம், முருகனுக்கு உரிய குன்றம். நான் சொன்னேன் குறிஞ்சிங்கிறது மலை, குன்றுன்னு இங்கே வருது. அந்த குன்றுல இருக்கிற தெய்வம் கடவுள் முருகன். முருகன் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. முருகன் தான் இந்த நிலத்துக்கு உண்டான கடவுள். அதனால முருகன் வந்து இங்கே வரார். இந்த மாதிரி ஒவ்வொரு அகப்பாடல்லையும் அந்த பர்டிகுலர் நிலத்துக்கு உண்டான காட்சிகள் தாராளமாக வரும். முருகனுடைய குன்று, அங்க என்ன இருக்கு? குருதிப்பூ அப்படின்னு ஒரு அழகான வார்த்தையை போடுறாரு இவர் திப்புத்தோழர். குருதின்னா ரத்தம் நமக்கு தெரியும். குருதி பூன்னா ரத்த நிறத்துல இருக்கிற பூ. அவ வந்து செங்காந்தள் பூவைத்தான் சொல்றா. குலை, குலைன்னா ஒரு பூ ரெண்டு பூ இல்லை, கொலை கொலையா இருக்கு. காந்தட்டே காந்தள், சிகப்பு நிற காந்தள் பூ கொலை கொலையா எங்களுடைய மலையில காய்ச்சிருக்கு, மலையில பூத்திருக்கு. அது போதா குறைக்கு செம்மண் நிலம், சிவப்பு அம்பு, சிவப்பு தந்தம் கொண்ட யானை, எல்லாமே சிகப்பு. பாருங்க, அப்படியே ஒரு ரெட்டிஷ் காட்சி இந்த பாடல். இப்படி எல்லாமே வந்து எங்ககிட்ட இருக்கு. எங்க மலையில முழுக்க எங்க பார்த்தாலும் செங்காந்தள் மலர் தான் பூத்திருக்கு. ஏன் லவ்வரை பார்க்க வர அவகிட்ட இல்லாத ஒரு பொருள் இல்லையா நீ வந்து பரிசா கொண்டு வரணும். பரிசுன்னு சொல்றது தப்பு, கையுறைங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க அகப்பாடல்களை சொல்லும்போது. கையுறைனா கையில கொடுக்குற பொருள், ஒரு பரிசுன்னு நம்ம இன்னைக்கு தமிழ்ல சொல்லிக்கலாம். அவளுக்கு ஒரு பரிசு கொண்டு வரும்போது ஏன் இதை கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்குறான். இதை வந்து நீங்க பல விதமா பார்க்கலாம். ஒன்று வந்து குறும்பா பார்க்கலாம். இன்னும் தோழி தோழி தான் வந்திருக்கா, இன்னும் காதலி வரலை. அதனால காதலி வர வரைக்கும் சும்மா அவன்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருக்கா, அவளை கிண்டல் அடிக்கிறா. இது வந்து நம்ம சர்வசாதாரணம். நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒர்க் வட்டாரத்திலேயே ஒரு ரெண்டு பேர் லவ் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சா இந்த இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த பையனை கேலி பண்றதும், அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த பொண்ணை கேலி பண்றதும் சர்வசாதாரணமாக நடக்கிற ஒரு காட்சி. ஸோ ஒரு கேலி அப்படின்னு நினச்சிக்கலாம், அல்லது அவ மறுக்கிறான்னு நினச்சிக்கலாம். நாம குறிஞ்சிங்கிறதுனால மறுப்புன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா குறிஞ்சிக்கு உண்டான உணர்வே வந்து கூடல் தான். அதனால அவ மறுக்கிறாங்கிற அர்த்தம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனாலும் அதுவும் ஒரு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தான். ஏன்னா பாடல் வந்து நாலு வரியில முடிஞ்சு போயிடுது, அதுக்கப்புறம் நாம் அதை இன்டர்பிரேட் பண்ணிக்கிற விதம் தான் பல விதமாக இருக்கு.
ஸோ அப்படி நம்ம இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். இன்னொரு இன்டர்பிரேட்டேஷன் என்ன பண்ணலாம்னா, டேய் இது ரொம்ப சின்ன பரிசுப்பா, இந்த செங்காந்தல் மலரை கொடுத்து அந்த பெரிய காதலிங்கிற மலரை வந்து நீ வாங்கிட முடியுமா, அவ தகுதிக்கு உண்டான பரிசை கொண்டு வா அப்படின்னு சொல்ற மாதிரி எடுத்துக்கலாம். அல்லது என் தலைவிக்கு, என் காதலிக்கு, என் தோழிக்கு வேண்டியது வந்து இந்த பூ இல்லைப்பா, அவளை வந்து வீட்டில் பொண்ணு கேளு, அதைத்தான் அவள் விரும்புகிறா, எவ்வளோ நாளைக்கு வந்து காதலிச்சுக்கிட்டே சுற்றிட்டு இருப்பீங்க, இந்த பூவெல்லாம் பரிசாக கொடுக்கறத நிறுத்து, அவளுக்கு நீ ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நினச்சேன்னா அவங்க அப்பா அம்மாட்ட வந்து பொண்ணு கேளு, அதுதான் அவளுக்கு தகுந்த பரிசு அப்படின்னு அவ சொல்கிறதாகவும் எடுத்துக்கலாம். இதுதான் சங்க பாடல்களோட அழகே. நம்ம வந்து ரொம்ப நம்ம நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அற்பமான ஒரு கருத்தையும் எடுத்துக்கலாம், அல்லது ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு ஒரு உயர்ந்த கருத்தையும் எடுத்துக்கலாம். பாடல் வந்து நாலு வரி அது வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை வந்து நாம் எப்படி எடுத்துக்கிறோம், அதுக்கு உண்டான அது சார்ந்த அம்சங்களை சேர்த்து வெவ்வேறு விதமான உணர்வுகளை வந்து அது தூண்டும். அதுதான் இந்த பாடல். இப்போ வந்து பாடலை பார்த்துட்டோம். இப்போ பாடலில் இருக்கிற ஒரு ஒரு சொல், இன்னைக்கு வந்து கொஞ்சம் நேரம் அதிகமாயிட்டதுனால ஒரே ஒரு சொல்லை மட்டும் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். இன்னைக்கு நான் எடுத்துக்கிற சொல் வந்து கோடு அப்படிங்கிற சொல். இந்த பாடலோட ரெண்டாவது வரியில பார்த்தீங்கன்னா செங்கோட்டு யானைன்னு இருக்கு. அந்த கோடு அப்படிங்கிற அந்த சொல், கோடுக்கு என்ன அர்த்தம்? நமக்கு தெரிஞ்ச அர்த்தம் கோடு போடுறது. ஒரு பேனாவை வச்சு பேப்பரில் இப்படி ஒரு நீளமாக ஒரு கோடு கிழிக்கிறோம், லைன் அப்படின்னு சொல்கிறோம், அது ஒரு கோடு. இங்கே வந்து கோடுங்கிறது கொம்புங்கிற அர்த்தத்தில் வந்திருக்கு. செங்கோட்டு யானை, சிகப்பான கொம்பை, அதாவது தந்தத்தை கொண்ட யானைங்கிற அர்த்தத்தில் வந்திருக்கு. அது ஒரு பொருள். ஸோ கோடுக்கு வந்து லைனுன்னு ஒரு பொருள், கொம்புன்னு ஒரு பொருள். அதுலேயும் கொம்புலையும் ரெண்டு கொம்பு இருக்கு. ஒன்று வந்து மிருகத்தோட கொம்பு, இப்போ இங்கே பார்த்தோம் யானைக்கு கொம்பு. கலைக்கோட்டு முனிவர் அப்படின்னு கம்பராமாயணத்தில் ஒருத்தர் வருவார். கலைனா கலைமான், கலைக்கோடு அப்படின்னா கலைமானோட கொம்பு. கலைமானோட கொம்பு போல அவரோட தலையில ஒரு கொம்பு முளைச்சிருக்குமா, அதனால அவர் பேர் கலைக்கோட்டு முனிவர். அதனால கோடுங்கிறது ஒரு மிருகத்தோட கொம்பு. அதையே ஒரு செடி, ஒரு மரத்தோட மரத்துல இருக்கிற ஒரு காய் இருக்கு, அதோட கொம்புன்னு சொல்லலாம். நேற்று வந்து இந்த சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கி ஆங்குங்கிற வரியை சொன்னேன். அங்க வந்து கோடுன்னா மரக்கொம்பு, கிளை, ஒரு சின்ன கிளை அல்லது காம்பு, அதெல்லாமும் கோடுன்னு சொல்லலாம். கோடுக்கு வந்து மலைன்னு ஒரு பொருள் உண்டு. திருச்செங்கோடு அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு தமிழ்நாட்டில். திரு செங்கோடு, திருன்னா சிறப்பு நிறைந்த, செம்னா செம்மையான, கோடுனா மலை, சிறப்பு நிறைந்த செம்மையான மலை. கோடு வந்து மலைன்னு ஒரு பொருள் இருக்கு. ஒரு விதத்தில் அதுவும் பொருத்தம் தான். கொஞ்சம் தூர கடந்து பார்த்தா மலைங்கிறது வந்து பூமிக்கு கொம்பு முளைச்ச மாதிரி தான் இருக்கும் இல்லையா? அதனால கோடுக்கு வந்து லைனுன்னு ஒரு அர்த்தம், மிருக கொம்புன்னு ஒரு அர்த்தம், மரக்கொம்புன்னு ஒரு அர்த்தம், மலைன்னு ஒரு அர்த்தம். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் எல்லாருக்கும். அடுத்து சொல்ல போகிறது ஒரு ஒரு வேடிக்கையான அல்லது ஒரு கிளுகிழுப்பான விஷயம்னு சொல்லலாம். இந்த கோடு கொம்புங்கிற விஷயம் மலைக்கு பயன்படும் அப்படின்னு சொன்னேன், மிருக கொம்புக்கு பயன்படும்னு சொன்னேன். இதை வச்சு இதை பெண்களோட மார்பகத்துக்கு உவமையா சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அஷ்டப்பிரபந்தம் அப்படின்னு ஒரு தொகுப்பு நூல்கள் இருக்கு. அந்த அஷ்டப்பிரபந்தத்தில் ஒரு ஒரு பாடல், அந்த அஷ்டப்பிரபந்தத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல், அஷ்டப்பிரபந்தத்தில் திருவேங்கட மாலை அப்படிங்கிற ஒரு நூலில் இடம்பெற்ற ஒரு பாடலோட முதல் வரி நல்கோடு போலும் முலை நாரியர் அப்படின்னு வருது. நல் கோடு, அழகான கோடு, கொம்பு, இங்கே வந்து யானை தந்தத்தை குறிக்குது. அது ஏன் ஏன் யானை தந்தம்னு கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்கிறேன். அழகான யானை தந்தத்தை போன்ற மார்பகங்களை கொண்ட பெண்கள் அப்படின்னு வருது. நீங்கள் அனாட்டமிக்கலாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா யானைக்கு தந்தம் இருக்கிற இடமும் பெண்களுக்கு மார்பகங்கள் இருக்கிற இடமும் பொருத்தமாக, ஓமை வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். இதை வந்து ஒரு திரைப்பட பாடலில் கூட வைரமுத்து பயன்படுத்தியிருக்கிறார். எனக்கு அந்த பாடலோட முதல் வரி மறந்து போச்சு. விரும்புகிறேங்கிற படத்தில் வர்ற பாடல் அது. கொம்புகள் உள்ள மானே என்னை குத்தாதேங்கிற மாதிரி ஏதோ ஒன்று வரும், இல்லை ரெண்டு கொம்புள்ள மானே என்னை குத்தாதேவோ ஏதோ ஒன்று வரும். அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஓமை தான். ஆனால் அனாட்டமிக்கலாக அது தப்பு. மான் கொம்பு வந்து மானுக்கு தலையில் இருக்கும். அதை வந்து பெண்ணோட மார்பகத்துக்கு ஓமையாக சொல்லக்கூடாது. சொன்னாலும் தப்பு இல்லைங்கிறது வேற விஷயம். ஆனால் யானை தந்தங்கிறது ரொம்ப பொருத்தமான ஓமை. ஆனால் காதலியை பற்றி பாடும்போது ரெண்டு கொம்புள்ள யானையே அப்படின்னு சொன்னால் அது என்னதான் காரணமாக இருந்தாலும் அவள் அடிக்க வந்துடுவா. அதனால வைரமுத்து சேஃபாக ரெண்டு கொம்புள்ள மானே அப்படின்னு பாடிட்டார். இந்த ஒரு வார்த்தை போதும். நாளைக்கு குறுந்தொகையிலேயே மிக பிரபலமான ஒரு பாடலை பற்றி பார்ப்போம். நன்றி.